ஸ்ரீ குருப்பியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 119வது தலைப்பு, லௌகிக லட்சிய சீர்திருத்தம் தொடர்ச்சி. ஒரு சின்ன திருஷ்டாந்தம் சொல்கிறேன். பலனை உத்தேசித்துத்தான் அநேக சடங்குகள் பண்ணுகிறோம். ஆனால் உத்தேசித்தபடி பணம் வரவில்லை, பிள்ளை பிறக்கவில்லை. என்ன பண்ணுகிறோம்? அப்போதைக்கு ஒரு ஏமாற்றம் உண்டாகத்தான் செய்கிறது. ஆனால் அது ஆழமாக போய்விடுவதில்லை. என்ன இருந்தாலும் சாஸ்திரத்தை நம்பித்தானே செய்தோம். அந்த சாஸ்திரத்தின் ஆணிவேரான கொள்கை என்ன? கர்மாப்படி நடக்கும் என்பதுதானே. ஈஸ்வரானுக்கிரக பலத்தால் அந்த கர்மாவை நமக்கு கொஞ்சம் சாதகமாக்கிக் கொள்ளலாம் என்றுதான் சாஸ்திரம் சொன்ன ஏதோ ஒன்றை பண்ணினோம், பலிக்கவில்லை. பலிக்காவிட்டாலும் அந்த சாஸ்திரமே நம்மை கர்மா அனுபவித்துத்தான் ஆகணும் என்று தேற்றிக்கொள்ளும்படி பண்ணுகிறது. நாம் எதையோ உத்தேசித்து தெய்வ சம்பந்தமான ஒன்றை செய்தோம் என்றாலும் உத்தேசம் ஃபெயிலான பிற்பாடும் அந்த தெய்வ சம்பந்தத்தையும் சாஸ்திர ஆசரணையையும் அதோடு விட்டுவிடுவதற்கு மனசு வருவதில்லை. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல வழியிலேயே திருப்பிவிடப்படுகிறோம். நெருங்கின பந்துக்களின் ஆயுசுக்காக எத்தனையோ பிரார்த்தனை ஹோமங்கள் செய்து அது பலிக்காமல் பெரிய சோகம் ஏற்பட்டு விட்டது என்பதில் கூட ஃப்ரஸ்ட்ரேட்டாகி ஏமாற்றத்தில் மனம் சிதைந்து நாஸ்திகர்களாக போனவர்கள் அபூர்வமாகவே இருப்பார்கள். ஆனால் இதுவே சோஷியல் அல்லது பொலிட்டிக்கல் ரீதியில் ஒரு காரியத்தை பண்ணி, காரியம் என்றாலே இந்த நாளில் போராட்டம்தான், அது தோற்றுப்போனால் என்ன நடக்கிறது, நம் கர்மா என்று சொல்லிக்கொண்டு எவராவது பேசாமல் இருப்பார்களா? உடனே இன்னும் பெரிய போராட்டம், கிளர்ச்சி என்று ஊரை ரெண்டாக்குகிறார்கள். துவேஷம் நாளுக்கு நாள் ஜாஸ்திதான் ஆகிறது. இது சித்தத்துக்கு அழுக்குதானே. காரியம் தோற்றுப்போகாமல் ஜெயித்தாலும் இதே வித்தியாசத்தை பார்க்கலாம். சாஸ்திரப்படி பண்ணி ஒரு லாபத்தை அடைந்து விட்டால் மறுபடி அதே லாபத்துக்காக பகவானிடம் போவதற்கு தன்னாலேயே ஒரு லஜ்ஜை உண்டாகிறது. அவன் இத்தனை பண்ணினதே பெருசு என்று அவனை சும்மா சும்மா வேண்டிக் கொண்டு தொந்தரவு பண்ணாமல் அன்பாக பக்தி பண்ணணும்.
நாம் இப்படிப்பட்ட ஆசைகளை குறைத்து கொள்ளணும் என்ற அறிவு துளி துளியாவது வருகிறது. அந்த அளவுக்கு அது சித்த சுத்தி. போராட்டம் நடத்தி காரியத்தை சாதித்து கொள்ளும்போது என்ன ஆகிறது? நாம் சக்தியை காட்டினால் பயப்பட்டு கொண்டு கேட்டதை பண்ணுகிறார்கள் அல்லவா? இன்னும் கொஞ்சம் மிரட்டி பார்ப்போம் என்று புது புது ரைட்டுகள் கொண்டாடி கொண்டு மேலே மேலே டிமாண்டு செய்வதையே பார்க்கிறோம். தோற்றால் துவேஷம் ஜாஸ்தியாகிறது என்றால் ஜெயித்தாலோ ஆசையும் அகங்காரமும் ஜாஸ்தியாகிறது. இதுவும் அழுக்குத்தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.